ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம முருங்கைக்கீரை சூப் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, ஒரு 1.5 கப் அளவுக்கு முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து 2 கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். அப்புறம் இதில் தேவையான உப்பு எடுத்துக்கலாம். இதில் வந்து அரை ஸ்பூன் மிளகு அண்ட் அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு சின்ன தக்காளி. இதில் வந்து அரை ஸ்பூன் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நெய் எடுத்துக்கலாம். நெய் வாசம் பிடிக்காதவங்க அரை ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்புறம் இதில் என்ன எடுத்துருக்குறோம் அப்படின்னா, இது நாட்டு பூண்டுங்கிறதுனால இதில் வந்து ஒரு 7 பல் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய பூண்டாக இருந்ததுன்னா ஒரு 4 பல் பூண்டு எடுத்தால் போதும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இதை க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கழுவிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த ஃபில்டரில் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பெப்பரையும் ஜீரகத்தையும் நல்லா ஃபைனாக நல்லா அரைச்சிக்கணும். இது நம்ம அரைச்சி முடிச்சாச்சு. இதை எடுத்து வச்சுட்டு இதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த கார்லிக்கையும் பச்சை மிளகாவையும் போட்டு கொஞ்சம் அரைகுறையாக நசுக்கிக்கலாம். ஃபுல்லாக இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேணாம், அரைகுறையாக நம்ம நசுக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை வெட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு லிட்ரு குக்கர், 1.5 லிட்ரு குக்கர் வந்து அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அந்த நெய் வந்து சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயம், எண்ணெய் நெய் சூடாயிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, அது கூட அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடயே நம்ம அரைகுறையாக நசுக்கி வச்சுருக்கிற கார்லிக் பேஸ்ட்டும் சில்லி பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இடித்து வச்சுருக்கிற பெப்பர் அண்டு ஜீரகம் பேஸ்ட்டை உள்ளே தட்டிக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம்.
இது கூட நம்ம கழுவி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ணிடலாம் அப்படின்னா மூடியை போடாமல் ஒரு 2 மினிட்ஸ் வந்து வதக்கிக்கலாம். இது கூட என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. இனிமேல் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா குக்கரை மூடிட்டு விசில் போட்டுட்டு ஒரு 4 விசில் வரந்தட்டி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வேக வச்சுக்கலாம். அது கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்து வச்சுருக்கிற வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு இப்போ என்ன பண்ணிக்கலாம் மக்களே, நம்ம லிட்டை மூடிக்கலாம். விசில் போட்டுட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 4 விசிலுக்கு நம்ம விட்டுடலாம். 4 விசில் வந்துடுச்சு மக்களே. ஸோ என்ன பண்ணிடலாம், நம்ம இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் போகிறதுக்கு வரைக்கும் நம்ம வச்சுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம குடிச்சிடலாம். இப்போ ஸ்டீம் போயிடுச்சு மக்களே. எடுத்துட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். சுவையான ஆரோக்கியமான முருங்கைக்காய் சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது மக்களே. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ஆரோக்கியமாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழறதுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மார்கழி மாதம் குளிருக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா வந்து எந்த நோயும் நம்ம உடம்புல அண்டாமல் நம்மளை பாதுகாக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.